Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்ககிட்ட பேசுறாரு, உங்க உள்ளத்துல கிரியை செய்கிறார். இன்னைக்கும் அவருடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு உன்னதமான வார்த்தையை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்க போகிறோம்.
அவனை அசட்டை பண்ணினார்கள், அவனோ காது கேளாதவன் போல இருந்தான்.
எப்படிங்க முடியும்? இஸ்ரவேலுடைய கோத்திரத்துக்கு முதல் முதல் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா சவுல். அந்த சவுலை தெரிந்தெடுத்தவர், அபிஷேகித்தவர், முன்குறித்தவர் எல்லாமே அவர்தான். ஆனா யாருக்காக அரசனாக அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டானோ அந்த ஜனங்கள் என்ன செஞ்சாங்களாம் தெரியுமா? சவுலை அசட்டை பண்ணாங்களாம். கர்த்தருக்காக ஊழியம் செய்றீங்கல்ல, சில நேரங்களில் யாருக்காக நம்ம ஓடி உழைக்கிறோமோ, யாருக்காக நன்மை செய்யறோமோ, யாருக்காக கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கிறோமோ அந்த ஜனங்களே நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க, அசட்டை பண்ணுவாங்க. என் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு, உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். சொந்த உறவுகளுக்காக ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க, உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? சில நேரங்களில் உங்களை அசட்டை பண்ணி ஒரு வேண்டாத பொருளை போல ஒதுக்குவாங்க. நடந்திருக்கா? உறவுகள் மத்தியில, வேலை ஸ்தலத்துல எத்தனையோ பேருக்கு நன்மை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களை அப்படியே அசட்டை பண்ணிட்டு போவாங்க. மனசு ரொம்ப வலிக்கும் இல்ல? ஆனா இங்க அதே தான் நடக்குது. சவுலை என்ன பண்ணாங்க? யாருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ராஜாவா, அந்த ஜனங்க சவுலை அசட்டை பண்றாங்க, உதாசீனப்படுத்துறாங்க, புறக்கணிக்கிறாங்க. சவுலுக்கு கோபம் வந்திருக்கணும். நான் என்ன சொல்றாருன்னா, காது கேளாதவன் போல் இருந்தான். ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிற பெஸ்ட் குவாலிஃபிகேஷன் இதுதாங்க. உதாசீனப்படுத்துறாங்களா? ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க வேல்யூ தெரியாம நடந்துக்கிறாங்களா? அவங்கள ஒதுக்கிடுங்க. காது கேட்காம போயிட்டே இருக்கு. வேல்யூ, உங்களுடைய வேல்யூ தெரிந்த மனிதர்களுக்காக நீங்கள் ஓடுங்கள், உழையுங்கள், ஊழியம் செய்யுங்கள், முழங்கால் நின்று கதறுங்கள். உங்களை அசட்டை பண்றாங்களா? உங்களுடைய வேல்யூ தெரியாம உங்களை உதாசீனப்படுத்துறாங்களா? உங்களை மட்டமா பேசுறாங்களா? காது கேட்காத செவிட மாதிரி போயிடுங்க. ஆண்டவர் சொல்றாதான், அவனை உதாசீனப்படுத்தினாங்க, ஆனால் சவுலோ காது கேளாதவன் போல இருந்தான்.
அவர்கள் நம்மை உதாசீனப்படுத்தவில்லை, நம்மை உண்டாக்கின தேவனை உதாசீனப்படுத்துகிறார். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளை, உங்கள் வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்கள் வந்திருக்கலாம். எவ்வளோ நன்மை செஞ்ச பிரதர், எவ்வளோ ஓடி உழைச்ச பிரதர், எப்படி எப்படிலாம் ஊழியம் செஞ்ச பிரதர், இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளோ பாடுபட்டேன் பிரதர். என்னுடைய ஊழியத்தில் அப்படிப்பட்ட நண்பர்களை, மனிதர்களை சந்தித்திருக்கிறேன். ஒன்று மட்டும் கற்றுக்கொண்டேன், காது கேளாதவன் போல் போக வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்ற வேளையில் அவருடைய காரியங்களை அவர் செய்வார். வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? உங்க இருதயத்தை பக்குவப்படுத்துதா? ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்களேன். அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் தேர்ந்தெடுத்த மனிதனை அசட்டை பண்ணினார்கள், ஆனால் அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். எங்கள் வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் வரும்பொழுது அதை குறித்து நாங்கள் கலங்காமல், கண்ணீர் வடிக்காமல், முறுமுறுக்காமல், கோபப்படாமல், காது கேளாத மனிதர்களை போல கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று கடந்து போக உதவி செய்யும். அப்படிப்பட்ட இருதயத்தை இந்த வார்த்தை கேட்கிறேன் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. அப்பா, அப்படி செய்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.